கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 37:11 வசனம். சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. இந்த வசனம் சொல்லும்போது கர்த்தர் சொல்லும்போது சாந்த குணம் உள்ளவர்கள் பூமியை சுதந்தரித்து சமாதானமாக இருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா அநேக பிரச்சனைகள் இது வரும்போது கூட நம்ம டக்குன்னு கோவப்பட்டுருவோம். இப்போ சாந்த குணம் உள்ளவர்கள் யார் அப்படின்னா நம்மளே யோசிக்கலாம், சாந்த குணம் இருக்குதா? ஒரு பிரச்சனை வந்தாலே கொஞ்சம் அமைதியாக சாந்தமாக இருக்கிறோமா? நம்மளை நம்ம நிதானித்து பார்க்கலாம். அநேக இந்த உலகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனையாக டக்குன்னு கோவப்படுவாங்க, ஒரு சண்டை வரும், போலீஸ் கேஸ் ஆகும், வாழ்நாள் ஃபுல்லாகவே பிரச்சனை. இப்படி அநேகரை நம்ம பார்ப்போம். நம்ம ஒரு நிமிஷம் கோவப்பட்டேன், அதனால என் வாழ்க்கை எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு அநேகர் சொல்றதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த டைமில் அவங்க சாந்தமாக இருந்திருப்பாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஒரு சமாதானமாக இருந்திருப்பாங்க. அது ஒரு நிமிஷம் கோவத்தில் அநேக சமாதானத்தை இழந்து, பொருளாதாரத்தை இழந்து, எல்லாமே இழந்து போயிருப்பாங்க. ஆனால் வேதம்னு சொல்கிறாங்க, இயேசு கிறிஸ்து பாருங்க, அவர் வந்து அடிக்கப்படும் போது கூட அவர் வந்து கன்னத்தில் அறைவாங்க, அப்படியே சாந்தமாக இருப்பார். வெட்டப்படும் ஒரு ஆட்டுக்குட்டி பல்ல ஒரு நிற்பார். ஆக்சுவலாக தேவன் சர்வ அவர் மேலாக உயர்த்துவார். அப்போ இந்த வேளையில் நம்ம வாழ்க்கையிலுமே நம்மள்கிட்ட சாந்தம் இருக்குதா அப்படின்னு நம்ம நிதானித்து பார்ப்போம். சாந்தம் இல்லைன்னா அன்றைக்கி கர்த்தர்ட்ட கேட்போம். இன்னைக்கு சாந்தம் கேட்போம். இன்றைக்கி முன்னாடி நம்ம ஏதாவது கோவப்பட்டோம், நம்ம ஏதாவது பாவம் சாந்தம் இல்லாத காரியத்தினால் நம்ம அநேக இதை சமாதானத்தை இழந்து எல்லாம் இழந்திருக்கலாம். இந்த ஒரு விஷயம் கர்த்தர்ட்ட நம்ம கேட்போம். ஏன்னா சாந்த குணம் நம்மளால் முடியாது. நான் சாந்தமாக இருப்போம், நான் அமைதியாக இருப்பேன்னு நினச்சாலும் நம்ம மனுஷன் தானே, டகான் ஏதாவது ஒரு எல்லாம் மீறி போயிடுவோம். ஆனால் கர்த்தர் கொடுக்குற சாந்தம் நிலையானது. அவர்கிட்ட கண்டிப்பாக கேட்போம். இந்த பூமியில் ஒரு சாந்தம் உள்ள குணத்தை தருவார், சமாதானத்தை கொடுப்பார், மனமகிழ்ச்சியை கொடுப்பார். பூமியை நீங்கள் சுதந்திரிப்பீங்க. ஒரு சமாதானம் உங்கள் லைஃப், உங்கள் வாழ்நாள் முழுவதும் சமாதானமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். அதுக்கு அர்ப்பணிப்போம், அதுக்கு பிரயாசப்படுவோம். கர்த்தர் கண்டிப்பாக பலன் தருவார். இந்த பூமியில் எல்லாவற்றிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தும், பயன்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.